ரீசெண்டா நம்ம சினி actress samantha ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஹெல்த் ரிலேட்டடா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்னன்னா, காமன் கோல்டுக்கெல்லாம் ஹைட்ரஜன் பெராக்சைடு நெபுலைசேஷன் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. It works like a miracle அப்படின்னு கூட ஒரு டேக்லைன் போட்டிருந்தாங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு நெபுலைசேஷன்னா என்ன? இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு நம்ம உடம்புலயே உற்பத்தி ஆகி பல கிருமிகளை கொல்லும் அப்படின்னா அது நல்லதா கெட்டதா பார்ப்போம் இந்த வீடியோல. அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க அது மிராக்கிளா டிசாஸ்டரா. ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன் பெராக்சைடு, இது ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட். இதனுடைய பாசிட்டிவ் சைடெல்லாம் பார்ப்போம். இது ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட், ஆன்டிசெப்டிக் சொல்யூஷனா நிறைய டைம் ஹாஸ்பிட்டல்ல, சர்ஃபேசஸ்ல, ஓடி ரூம்ஸ்ல ஸ்டெரிலைஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப காமனா ப்ளீச்சிங் ஏஜென்டா இண்டஸ்ட்ரீஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. வுட் பல்ப் இருக்கு இல்லைங்களா, மரத்தை அரைச்சு பேப்பரா மாத்துறோம் இல்லையா, அந்த பேப்பருக்கு உண்டான ஒயிட் கலரை கொடுக்கறதுக்கு தான் இத மெயினா யூஸ் பண்றாங்க. இதோட கான்சென்ட்ரேட்டட் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா ராக்கெட்ரியில கூட யூஸ் பண்றோம். எக்ஸ்ப்ளோசிவ் பாம்ஸ் தயாரிக்கிறதுக்கும் இதனுடைய கான்சென்ட்ரேட்டட் ப்ரிப்பரேஷன் ஹெல்ப் பண்ணும். இது எதனால இதை ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ரீதியா யூஸ் பண்ணாங்க நெபுலைசேஷன்லன்னு பார்த்தோம்னா, இதை யூஸ் பண்ணா சர்ஃபேசஸ்ல இருக்கிற நிறைய வைரஸஸ், பாக்டீரியாலாம் கில் ஆகுது. ஸோ இதை பேசிஸா வச்சு கோவிட் டைம்ல ட்ரீட்மெண்ட் கைட்லைன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பேருக்கு ட்ரையலா இந்த நெபுலைசேஷன் வச்சு பார்த்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அதுல வச்ச பலருக்கு கெமிக்கல் நியூமோனைட்டிஸ்னு வந்துருச்சு. அதாவது ஒரு இரிட்டேட் பண்ணி சுவாச குழாய் இருக்கு இல்லைங்களா, விண்ட் பைப், விண்ட் பைப்ல இருக்கிற சீலியான்னு சொல்ற மைக்ரோ பாகங்களை அது இரிட்டேட் பண்ணி அதன் மூலம் ஃபர்தரா நிமோனியா வந்துருச்சு நிறைய பேருக்கு. அதை ட்ரீட் பண்றதுக்கு லார்ஜ் டோசஸ் ஆஃப் ஸ்டீராய்டு கொடுத்து தான் அதை சரிப்படுத்தினதா ஆர்டிகல்ஸ் இருக்கு. இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு நம்ம உடம்புலயே உற்பத்தி ஆகி பல கிருமிகளை கொல்லும் அப்படின்னா நம்புவீங்களா? எஸ், அதுதான் ஃபேக்ட். நம்ம உடம்புல லிவர்ல, கிட்னில பெராக்சிசோம்ஸ் அப்படிங்கிற செல் ஆர்கனல்ஸ்குள்ளார இது இருக்கு. இது செல் இன்ஜுரியை தடுக்கிறதுக்கு வல்லது. ஈரல்லையும் கிட்னிலையும் சேரும் நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கான பொட்டன்ஷியல் உள்ளது. அதனால பாடி அதுக்கேற்றார் போல ஈரல்லையும் கிட்னிலையும், அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல நடக்கிற பல ரியாக்ஷன்ஸ்ல இது ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் கிருமிகள் வந்துருச்சுன்னா பாகோசோம்ஸ் அப்படிங்கிற ஒரு செல்லுல இருந்து இந்த H2O2 release ஆகி அந்த ஆக்சிஜனை ரிலீஸ் பண்ணும். அந்த ஹைலி ரியாக்டிவ் ஆக்சிஜனை ரிலீஸ் பண்றனால கிருமிகளோட அதோட நச்சுத்தன்மை கம்மி ஆயிரும். பட் இது ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வேர்ட் மாதிரி.
அந்த ஹைலி ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஆனது நம்ம செல்களையும் பாதிக்க வல்லது. அதனால அது உடல்லையே உற்பத்தி ஆனாலும் அதை பயங்கர கேர்ஃபுல்லா தேவைப்படுறப்ப மட்டும்தான் பாடி உற்பத்தி பண்ணும். பிளஸ் அதை பாதுகாப்பா பாகோசோம்ஸ் அப்படின்னு சொல்ற செல்களுக்குள்ளார இருக்கிற ஒரு உறுப்புல தங்க வச்சிருக்கும். வயதாக வயதாக நம்ம உறுப்புக்கெல்லாம் பழுதாகிறதுக்கும் நம்மளுடைய ஸ்கின் எல்லாம் வயதான சேஞ்சஸ் உருவாகிறதுக்கும் மெயினா பாத்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் இதை தடுக்கிறதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்றோம். சோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஏன் சாப்பிடுறோம்? ஆக்சிடேஷன் ரியாக்ஷனை ஸ்டாப் பண்றதுக்கு. H2O2 என்ன பண்ணும்? இந்த ஆக்சிடேஷன் ரியாக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும். அதனால இது அதிகமா உற்பத்தி ஆனா திசுக்களை டேமேஜ் பண்ற அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ளது. மூச்சு குழாயில இருக்கிற சீலியா அப்படின்னு சொல்ற ஒரு பாதுகாப்பு லேயர் இருக்கு. அது என்ன பண்ணும்னா வைரஸையும் பாக்டீரியாவும் மேலிருந்து, அதாவது மூக்குல இருந்து கீழ் வழியா லங்ஸ சேர விடாம ஆப்போசிட் டைரக்ஷன்ல அந்த கிருமிகள் ஏதாவது நுழைஞ்சதுன்னா அதை தள்ளி விடும். சீலியரி மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இது பயங்கர சென்சிட்டிவான இடம். இதுல ஒருவேளை அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு வேப்பர்ஸ் போச்சுன்னா அதை பயங்கரமா இரிட்டேட் பண்ணி ரியாக்ட் பண்ணி அதன் மூலம் பல நோய்கள் உண்டாக வர வாய்ப்பு இருக்கும். கெமிக்கல் நியூமோனைட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த சீலியாவோட ப்ரொடெக்டிவ் டிஃபென்ஸ் மெக்கானிசத்துல பழுது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சோ இதை தயவு செஞ்சு டாக்டருடைய அட்வைஸ் இல்லாம யூஸ் பண்ணக்கூடாது. பிளஸ் எந்த டாக்டரும் இதை அட்வைஸ் பண்ண போறதும் கிடையாது. ஒருவேளை தப்பி தவறி உணவு குழாயிலேயோ சுவாச குழாயிலேயோ உள்ள போச்சுன்னா அதை எரோட் பண்ணிரும், அதை அரிக்கிற தன்மையுடையது. சில நேரங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு வேப்பர்ஸே கான்சென்ட்ரேட்டடா உள்ள போச்சுன்னா நம்ம கண்ணு டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அனிமல் ஸ்டடீஸ்ல பார்த்தோம்னா இது கேன்சர்ங்கிற புற்றுநோயை உண்டு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொன்னு தெரியுமா, சமந்தா சொன்ன இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து இரண்டாவது உலக போரும் பொழுது எதிரிகளுக்கு ஐவியா கொடுத்து கில் பண்றதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு எவிடன்ஸும் இருக்கு. எவிடன்ஸ் சொல்ல போகும் பொழுதுதான் நாம இப்ப பிராக்டிஸ் பண்ற மாடர்ன் மெடிசின்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட். அதாவது நாம ஒரு மருந்தை பிரெஸ்கிரைப் பண்ணாலோ பரிந்துரை பண்ணாலோ அதுக்கான நிறைய டேட்டா இருக்கும். சேஃப்டி டேட்டாலாம் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய ஸ்டடிஸ் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி தான் ஒரு புரோட்டோகாலோ ரெஜிமெனோ ப்ரிப்பேர் பண்றாங்க. நாம ஃபாலோ பண்றதெல்லாம் evidence based medicine with clinical expertise. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.